மொழி என்னுடைய முதல் வீடியோவில் நம்ம மனம் அப்படின்னா என்னன்னு பார்த்துருப்போம். ஸோ மனம் அப்படிங்கிறது உடலையும் உயிரையும் ஒருங்கிணைத்து செயல்பட வைக்கக்கூடியது. இந்த உடலும் உயிரும் ஒருங்கிணைந்து செயல்படுவது அப்படிங்கிறதுக்கு அடையாளம்னா மனம் ஆரோக்கியமாகவும் சீராகவும் இருக்கு. இந்த உடலும் உயிரும் ஒருங்கிணைந்து செயல்படுவது தடைப்பட்டால் உயிர் உடலை விட்டு பிரிந்துவிடும், அது ஆரோக்கியம் சீர்கெட்டு விடும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஸோ மேல் நோக்கி செல்லக்கூடிய உயிரையும் கீழ் நோக்கி மண்ணுக்கு செல்லக்கூடிய உடலையும் இரண்டையும் ஒருங்கிணைந்து செயல்பட வைப்பதுதான் மனம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த இரண்டையும் ஒருங்கிணைந்து செயல்பட வைக்கணும் அப்படின்னா நம்ம உடல்ல மூன்று பொருட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர்மம், சக்தி, இந்த மூன்று பொருள்களும் சரி சமமா, அதாவது மிகுதியாகவும் இருக்கக்கூடாது, எக்ஸசிவாகவும் இருக்கக்கூடாது, டிஃபிஷியன்சியாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. இந்த மூன்று பொருள்கள் ரத்தம், நீர்மம், சக்தி, இந்த மூன்று பொருள்களும் சரி சமமா இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த மூன்று பொருள்களும் முதல் தரமானதா இருக்கணும். அதுல வந்து தரம் வந்து பாதி குறைவா இருக்கக்கூடாது. இப்ப நம்ம கரும்பு சாறு எடுக்கிறோம்ல, அந்த மிஷின்ல முதல் தடவை கரும்பு பிழியும் போது ஒரு சாறு கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா முதல் தரமான சாறுன்னு சொல்லுவாங்க. அது நல்லா டேஸ்டா இருக்கும், சுவையா இருக்கும். அதே அந்த முதல் தடவை அந்த சாறு எடுத்த பிறகு அந்த சக்கையை திரும்ப விட்டோம் அப்படின்னா, அந்த மிஷின்ல விட்டோம்னா இரண்டாவது தடவை கிடைக்கக்கூடிய சாறு வந்து தரம் குறைவானதா இருக்கும். அடுத்தடுத்து விடும்போது அதனுடைய தரம் வந்து குறைவா இருக்கும். அதே மாதிரி தான் இது இந்த நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ரத்தமா இருக்கட்டும், நீர்மமா இருக்கட்டும், அல்லது சக்தியா இருக்கட்டும், இந்த மூன்றும் முதல் தரமானதா இருக்கணும். இப்ப நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உடனடியா ஜீரணமாச்சு, அந்த சத்தான சாப்பாடு, சுவையான சத்தான சாப்பாடு, நாவிற்கு பிடித்த உணவு உட சாப்பிட்ட உடனே உடனடியா ஜீரணமாச்சு அப்படின்னா முதல் தரமான சக்தி நமக்கு கிடைக்கும், முதல் தரமான சாறு நமக்கு கிடைக்கும், முதல் தரமான நீர்மம் நமக்கு கிடைக்கும். இந்த மூன்றும் ஆரோக்கியமா, இந்த மூன்றும் சரி சமமா இருந்துச்சு அப்படின்னா உடலும் உயிரும் ஒருங்கிணைந்து செயல்படும். உடலும் உயிரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மனம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ரத்தம், சக்தி, நீர்மம் மூன்றும் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நம்முடைய முக்கியமான ஐந்து வாழ்வியல் முறைகள் இருக்கு. சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, நாம தூங்குறது, ஆஹ் வேலை செய்யறது, அதாவது பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்றது, ஐந்தாவது பிரீத்திங், நல்ல காற்று நமக்கு வந்து கிடைக்கணும். ஸோ ஐந்து வாழ்வியல் முறைகள் மூலமாக மூன்று வைட்டல், மூன்று சக்திகள், அதாவது சக்தி, ரத்தம், நீர்மம் மூன்றும் வந்து மிகுதியாகவும் இல்லாம குறைவாகவும் இல்லாம சீரானதா இருக்கணும். இந்த மூன்றும் சீராக இருந்துச்சு அப்படின்னா உடலும் உயிரும் ஒருங்கிணைந்து செயல்படும். உடலும் உயிரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மனம் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமா இருக்கும். இது நாம ஒரு அவுட்லைன் பார்த்தோம், முதல் வகுப்புல ஒரு அவுட்லைனா பார்த்தோம். இன்றைக்கு இந்த வகுப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம இதை கொஞ்சம் விளக்கமா பார்க்க போறோம். அதாவது இந்த வாழ்வியல் முறை, ஐந்து வாழ்வியல் முறை இருக்குல்ல, அந்த ஐந்து வாழ்வியல் முறைகள், அதாவது சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, தூங்குறது, வேலை செய்யறது, சுவாசிக்கிறது, இந்த ஐந்து வாழ்வியல் முறையை நம்ம எப்படி முறைப்படுத்துறது, அதை எப்படி சீர் செய்யறது, அது எப்படியெல்லாம் வந்து முறை தவறுனா நமக்கு நோய்கள் உண்டாகும், இதை நம்ம எப்படி ஆரோக்கியமா இருக்கிறதுக்கோசரம் அதை நம்ம எப்படி சரி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஐந்து வாழ்வியல் முறைகள். இந்த ஐந்து வாழ்வியல் முறைகளை இன்னைக்கு ஐந்தும் பார்க்க முடியாது, நம்ம நேரம் இருக்கிற வரையும் பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பார்க்கலாம். நீர், அதாவது நீர் நீர் அருந்துதல், இரண்டாவது வந்து தூக்கம். இதை ரெண்டையும் பார்க்கலாம். ஓகே, நீர் அருந்துது அப்படிங்கிறது நம்மளுடைய முக்கியமான இதை கவனிக்கக்கூடிய உறுப்புகள். நம்ம உடம்புல நீர் ஆற்றலை கவனிக்கக்கூடிய உறுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்னி, அதாவது இரண்டு சிறுநீரகம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம். நம்ம போதுமான அளவு தூங்குறோமா? இந்த தூக்கம் வந்து நம்மளோட உடல்ல வந்து கல்லீரலை சார்ந்துதான் இருக்கு. நம்ம உடம்புலயே மிகப்பெரிய உறுப்பு கல்லீரல். இந்த கல்லீரலை சார்ந்துதான் இருக்கு. இப்ப சரியான தூக்கம் இல்லை அப்படின்னா கல்லீரல் பாதிக்கப்படும், அல்லது பாதிக்கப்பட்ட கல்லீரல் தூக்கத்தின் மூலமாக தன்னை சரி செய்து கொள்ளும். அதே போலதான் இப்ப நாம போதுமான அளவு நீர் அருந்தல அப்படின்னா சிறுநீரகம் பாதிக்கப்படும். சிறுநீரகம் பாதிக்கப்படும் போது நம்ம தேவையான சத்தான நீரை அளவோடு அருந்தும் போது சிறுநீரகம் தன்னை சரி செய்து கொள்ளும். இதை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தூக்கத்தை பத்தி பார்க்கலாம். ஆஹ் தூக்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஆன்மாவை சுத்தப்படுத்தக்கூடியது. இந்த கல்லீரல் இருக்குல்ல, அந்த கல்லீரல் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உட்புற காயங்கள், உட்புற காயங்கள், வெளிப்புற காயங்கள், உள்ள இருக்கக்கூடிய கட்டிகள், வெளியே இருக்கக்கூடிய கட்டிகள், இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்லீரல். ஸோ அதனாலதான் கல்லீரல் என்ன சொல்லுவாங்க, பரிசுத்தமான ஆன்மாவை கொண்டுள்ளது அப்படிம்பாங்க. ஸோ ஆன்மா அப்படின்னா சுத்தமானது. அந்த ஆன்மா சுத்தமாக்கணும் அப்படின்னா கல்லீரல் தான். நீங்க பகல்ல வந்து நம்ம நிறைய வந்து நம்ம உடல்ல சின்ன சின்ன சிறு சிறு காயங்கள் ஏற்படலாம். சிறு சிறு ஆஹ் வெளிப்புற காரணங்கள்னால, காற்று மாசுபாடுனால, உணவுல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள்னால உடல்ல சின்ன சின்ன காயங்களோ அல்லது சிறிய இழப்பு, சிறிய ரத்த குழாய் டேமேஜ், உடல்ல சிறு சிறு காயங்கள் எப்போதெல்லாம் ஏற்படுதோ அந்த உட்புற காயங்கள் எல்லாமே கல்லீரல் தன்னை சரி செய்து கொள்ளும். ஸோ நீங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா காயங்களையும் சரி செய்யக்கூடியது கல்லீரல் தான். அதனாலதான் இது என்ன சொல்லுவாங்க, ராஜ உறுப்பு. நம்ம உடல்லையே மிகப்பெரிய உறுப்பு ராஜ உறுப்பு. இப்ப மற்ற உறுப்புகள்லாம் மற்ற உறுப்புகள்லாம் மந்திரின்னு சொல்லுவாங்க. அதாவது மற்ற உறுப்புகள்ல காயங்கள் வந்துச்சு அப்படின்னா நம்ம கல்லீரல் வந்து அதை சரி பண்ணும். கல்லீரல் ஆரோக்கியமா இருந்தா மற்ற எல்லா உறுப்புகளையும் சரி செய்து கொள்ளும். இதுல என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த அந்த உறுப்புல பிரச்சனைனா அந்த மந்திரி கிட்ட போய் நாம முறையிடுறதை விட நேரடியா கல்லீரலை ஆரோக்கியமா வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு ஆஹ் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா காயங்களும் நோய்களும் வந்தாலும் உடனடியாக சரியாகிவிடும். ஏன்னா இது ராஜா. நம்ம மந்திரியை போய் பார்த்து என் பிரச்சனையை சரி பண்ணுப்பான்னு சொல்றதை விட உடம்புலயே ராஜ உறுப்பு கல்லீரல். இந்த கல்லீரலை வந்து நம்ம சரி செய்து சரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஆரோக்கியமா வச்சுக்கிட்டோம் அல்லது பலமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மற்ற எல்லா காயங்களும் சரியாயிரும். ஸோ நம்ம உடம்புல நாட்பட்ட காயங்களோ அல்லது மனப்பிரச்சனைகளோ ஆரோக்கிய பிரச்சனைகளோ நீண்ட நாள் இருக்கு அப்படின்னா நம்ம உடம்புல கல்லீரல் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது பாருங்க, இத ஆன்மான்னு சொல்றாங்களா? இப்ப குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்லீரல் வந்து சுத்தமா இருக்கும். கல்லீரல் வந்து சுத்தமான கல்லீரலா கல்லீரலா இருக்கும். அந்த குழந்தை வளர்ந்து வளர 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 உணவுல இருந்து நச்சு பொருட்கள், காற்று பொருட்கள், அதனுடைய சிந்தனைகள், இதனால வந்து அந்த கல்லீரல் வந்து பலவீனமாயிட்டே போகும். இப்ப குழந்தைகளுக்கெல்லாம் பாருங்க, அடிப்பட்ட காயங்கள் உடனடியா சரியாயிரும். சின்ன சின்ன காயங்கள் வந்தா கூட உடனடியா சரியாயிரும். ஒரு குழந்தைகளுக்கு எலும்பு முறிவுலாம் ஏற்பட்டா கூட உடனடியா வந்து சரியாயிடும். அது அது என்ன, அதனாலதான் வந்து அதை ஆன்மாங்கிறாங்க. அந்த கல்லீரலை வந்து ஆன்மாங்கிறாங்க. அது வந்து தன்னை உடனடியாக சரி செய்து கொள்ளும். இந்த ஆன்மா பலமா இருந்துச்சு அப்படின்னா, அந்த குழந்தைங்களுக்கு ஆன்மா பலமா, கல்லீரல் சுத்தமா இருக்குல்ல, குழந்தைகளுக்கு கல்லீரல் சுத்தமா இருக்கும்போது காயங்கள் உடனடியா சரியாயிரும். இந்த குழந்தைகள் வளர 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 கல்லீரல் வந்து பலவீனமாயிட்டு வருது அப்படின்னா அந்த காயங்கள் சரியாகுவது வந்து தாமதமாகும், கொஞ்சம் லேட் ஆகும். இப்ப ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குன்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரம் சேர்ந்துரும், பெரியவங்களுக்கு சேர்றதுக்கு வந்து தாமதமாகும். இப்போ ஒரு அறுவை சிகிச்சை செய்யறீங்க அப்படின்னா அதனுடைய காயங்கள் கூட குழந்தைகளுக்கு சீக்கிரம் சரியாகிவிடும். ஆனா பெரியவங்களுக்கு வந்து அந்த காயங்கள் சரியாகிறது ஆஹ் தாமதமாகும். இப்ப அந்த கல்லீரல் சுத்தமா இருக்கும். அதாவது பிறக்கும் குழந்தைகளுக்கு கல்லீரல் வந்து சுத்தமாகவும் பரிசுத்தமாகவும் இருக்கும். அதனால காயங்கள் வந்து சரியாயிரும். சரி, இதெல்லாம் எப்ப சரி பண்ணுது? நம்ம டேல சரி பண்ணுதா, நைட்ல சரி பண்ணுதான்னா, இப்ப குழந்தைகள் எப்ப தூங்குறாங்க? குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா பெரியவர்களை விட அதிக நேரம் தூங்குவாங்க. அப்ப எந்த தூக்கத்துலதான் வந்து கல் கல்லீரல் தன் உட்புற காயங்களை சரி செய்யும். அதனாலதான் பாருங்க, குழந்தைங்களுக்கு கல்லீரல் சுத்தமா இருக்கிறதுனாலதான் குழந்தைகள் ரொம்ப நேரம் தூங்கும். அது பிறந்த குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் தூங்கிட்டே இருக்கும். அந்த குழந்தை வளர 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 அந்த கல்லீரலுடைய சுத்தம் வந்து குறைவாயிட்டே வரும், அல்லது அந்த கல்லீரல் வந்து பலவீனமாயிட்டே வரும். இப்போ பெரியவர்களுக்கெல்லாம் பாருங்க தூக்கம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு காயம் ஏற்பட்டா சீக்கிரம் ஆறிரும், பெரியவர்களுக்கு காயம் ஏற்பட்டா ஆறுவதற்கு தாமதமாகும். அப்ப அந்த கல்லீரல் தான் உட்புற காயங்களை சரி செய்வதற்கு முக்கிய பொறுப்பு எடுத்துக்கிறது. அதனாலதான் இதை வந்து ராஜ உறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கல்லீரலை வந்து ராஜ உறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லீரல் நம்ம உடல்லயே இருக்கக்கூடிய பெரிய உறுப்பு, சரிங்களா? இப்ப இந்த உறுப்புகளை வந்து ஒவ்வொரு உணர்ச்சிகளோட லிங்க் பண்றாங்க. நம்ம இது டாபிக் இதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மைண்ட் ரிலேட்டடாக தான் நம்ம பார்க்குறோம். அப்ப இந்த கல்லீரல் எந்த உணர்ச்சியோட தொடர்பு உடையது அப்படின்னா, இந்த தூக்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அமி இயங்காத நிலை. தூக்கம் அப்படின்னு எதுவுமே இயங்காத நிலை. நம்ம இரவு வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இயங்க மாட்டோம். பிசிக்கல் ஆக்டிவிட்டி நமக்கு எதுவுமே இருக்காது. ஸோ இயங்காத நிலை. இப்போ இயங்காத நிலைக்கு ஆப்போசிட் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா கோபம். கோபத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பரபரப்பா இருப்போம். கோபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நிக்க மாட்டோம், நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். ஒரு இடத்துல அமி ஒரு இடத்துல இயங்காம இருக்கவே முடியாது. இதை கை கால் ஆட்டிக்கிட்டே இருப்போம், அசைச்சிக்கிட்டே இருப்போம், ஏதாவது பேசிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த கல்லீரல் அப்படிங்கிறது அந்த இயங்காத அமைதியா இருக்கக்கூடிய நிலைக்கு நேர் எதிரான நிலையான கோபம் அப்படிங்கிற உணர்ச்சியோட தொடர்புல இருக்கு. கோபம் கல்லீரல் எப்போதெல்லாம் பாதிக்கப்படுதோ அப்பெல்லாம் வந்து அவங்க கோபப்பட கோபப்படுறவங்களா இருப்பாங்க. அல்லது நீங்க கோபப்படுறவங்க எல்லாமே கல்லீரல் பாதிச்சவங்களா இருப்பாங்க. ஸோ இது இந்த உணர்ச்சியை வந்து நம்ம முறைப்படுத்தும் போது, அதாவது கோபத்தை நம்ம கட்டுப்படுத்தும் போது கல்லீரல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். அது எப்ப யார் கோபப்படுவாங்க? இப்ப கல்லீரலுடைய உணர்ச்சி அப்படிங்கிறது இயங்காத நிலை, தூக்கம் தான். அப்ப நீங்க தூங்கணும், அந்த வாழ்வியல் முறையை முறையா கடைபிடிக்கணும். இந்த தூக்கம் அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. நீங்க நமக்கே நாமளே ஃபீல் பண்ணியிருப்போம், நம்ம ஒரு நாள் சரியா தூங்கல அப்படின்னா அடுத்த நாள் நமக்கு கோபம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப இரவு தூக்கம் வந்து கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. ஒருத்தர் கோபப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னா அவர் சரியா தூக்கம் இல்லை அப்படின்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த இதுல வந்து தரம் இருக்கு. இப்ப தூக்கத்திலையும் வந்து நல்ல முதல் தரமான தூக்கம் இருக்கு, அந்த தரம் குறைவற்ற தூக்கம் இருக்கு, நல்ல ஆழ்ந்த தூக்கம் அப்படிங்கிறது. பொதுவா கனவுகளற்ற தூக்கம் வந்து நல்ல தூக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. கனவுகள் இல்லாமல் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போறது வந்து நல்ல தூக்கம் அப்படிங்கிறாங்க. கனவுகள் அப்படிங்கிறது ஒரு தூக்கத்துக்கு ஒரு இடையூறு ஏற்படுத்துவதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்ப நல்ல தூக்கம் இருந்தா நம்ம கல்லீரல் ஆரோக்கியமா இருக்கும். இந்த கல்லீரல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நல்ல தூக்கம் இருக்கணும். இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா, ஆஹ் இது இது முக்கியமா வந்து நம்ம ஒரு விஷயத்தை விரும்பணும். அதை விரும்பினாதான் அது நமக்கு கிடைக்கும். நீங்க இப்ப தூங்கணும் அப்படின்னா தூக்கத்தை விரும்பணும், தூக்கத்துக்கு தயாராகணும். மாலை நேரத்திலேயே வந்து ஒரு ஆறு மணிக்கெல்லாம் தூக்கத்துக்கு நம்ம இரவு வந்து ஒரு ஒன்பது மணிக்கு தூங்க போறோம் அப்படிங்கிற மைண்ட் செட் வரணும். தூக்கத்துக்கு தயாரா இருக்கணும். அந்த தூக்கத்துக்கான விரிப்புகள்லாம் விரிச்சு வைக்கணும். ஒரு வாசனை திரவங்கள்லாம் அந்த இடத்துல இருக்கணும். டார்க் ரூமா இருக்கணும். முதல் தூக்கிறதுக்கு நம்ம முன்னே பிளான் பண்ணிக்கணும், நம்ம தூங்க போறோம் அப்படின்னு. இப்ப வந்து பத்து மணி வரையும் ஃபோன் பார்த்துக்கிட்டு, பன்னெண்டு மணி வரையும் லேப்டாப் பார்த்துக்கிட்டு, ரீல்ஸ் பார்த்துட்டு, ஷார்ட்ஸ் பார்த்துட்டு எனக்கு தூக்கம் வரலன்னா வராது.
ஸோ தூக்கம் வரணும் அப்படின்னா நீங்க முன்பாகவே தூக்கத்துக்கு தயாரா இருக்கணும். ஆறு மணிலேருந்து தூக்கத்து நம்ம இன்னைக்கு நைட்டு தூங்க போறோம் அப்படின்னு ரொம்ப தயாரா இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உடல்ல வந்து சாப்பிட்டு ஜீரணமாகாத உணவுகள் வயிற்றுல இருந்தா தூக்கம் வராது. அப்ப தூங்குவதற்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்பாகவே நாம் சாப்பிட்டு விடணும். ஸோ தூக்கத்துக்கு தயாரா இருக்கணும். இரவு உணவு வந்து நம்ம சீக்கிரமாவே நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சிடணும். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், தூக்கம் வரல அப்படின்னாவே நீங்க ஒரு மனம் வந்து இயங்கிட்டே இருக்கு, அலை பாஞ்சிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனம் அலை பாஞ்சிட்டே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து தூக்கம் வராது. இப்போ மனம் அலை பாஞ்சிட்டே இருக்கு அப்படின்னா ஐம்புலன்களை வந்து நம்ம ஐம்புலன்கள் அதை பயன்படுத்துறது குறைவா இருக்கணும். அதுல குறிப்பா வந்து கண்ணுல பார்க்கறதும் பேசுறதும் நம்ம கம்மி பண்ணணும். ஸோ நம்ம ஆறு மணிக்கு மேல வந்து டிஜிட்டல் ஸ்கிரீன் பார்க்கறத குறைக்கணும். ரெண்டாவது, அளவுக்கு அதிகமா பேச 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 நீங்க ஆறு மணிக்கு மேல பேச பேச வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பேசிட்டு இருந்தீங்கன்னா அந்த தாட்ஸ் எல்லாம் மனதுக்குள்ள போய் இயங்கிட்டே இருக்கும். அது இயங்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு தூக்கம் வராது. அப்ப முடிஞ்ச அளவுக்கு பேச்சுக்களை குறைச்சிக்கணும். மாலை நேரங்கள்ல பேச்சுக்களை குறைச்சிக்கிட்டு அமைதியா வீட்டுல குழந்தைகளோட விளையாடுறது, வீட்டுல இருக்கிறவங்களோடையும் நல்ல விஷயங்களை பேசி நேரம் செலவிடுவது. ஸோ இரவு உணவு சீக்கிரமா சாப்பிட்றது, இரவு பேச்சு வந்து நம்ம குறைச்சிக்கிறது, மகிழ்ச்சியான செய்திகளோட நம்ம மகிழ்ச்சியான செய்திகளை யார் பரிமாறுறாங்களோ அவங்களோட உரையாடுவது, இது எல்லாமே தூக்கத்தை வர வைக்கும். இந்த தூக்கம் தான் நம்மளுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்தும். இந்த எப்படி குழந்தைகளுக்கு கல்லீரல் சுத்தமா இருந்துச்சு அப்படின்னா உடனடியா காயங்கள் சரியாகுதோ, அதே போல பெரியவர்களுக்கும் நீங்க நல்லா ஆழ்ந்த தூக்கம் தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு உட்புற காயங்கள், நாட்பட்ட நோய்கள் எல்லாமே சரியாகும். ஸோ இது அதனால வந்து இரவு தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நாட்பட்ட நோய்கள் உங்களுக்கு இரு எந்த நோய் வேணா இருந்து இருந்துட்டு போகுது, அந்த நோய்க்கு என்ன பேர் வேணா வச்சுக்கோங்க. அந்த நோய்க்கு நீங்க பெருசா அறுவை சிகிச்சை செய்வதற்கு முன்பாகவோ அல்லது அந்த நோய்களுக்கு நீண்ட நாள் வருட கணக்கில் மாத்திரை சாப்பிடலான்னு முடிவு எடுக்கிறதுக்கு முன்பாகவோ இரவு தூங்குறீங்களா அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கோங்க. ஸோ அந்த இரவு தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ஐந்து வாழ்வியல் முறைகளில் வந்து இந்த இரவு தூக்கம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அந்த தூக்கம் வந்து கோபத்தோட தொடர்புடையது. இதுக்கு ஒரு சுவை இருக்கு. இந்த சுவை வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை. புளிப்பு சுவை உள்ள உணவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது கல்லீரலோட தொடர்புடையது புளிப்பு சுவை. ஸோ அதுக்கு புளிப்பு அதிகமாக சாப்பிட்றது அப்படின்னு எடுத்துக்காது. உங்க கல்லீரல் பலவீனமாகி உங்க கல்லீரலுக்கு புளிப்பு சுவை தேவைப்பட்டால் உங்க நாக்கு புளிப்பு சுவை உள்ள உணவுகளை விரும்பும். அப்ப நீங்க புளிப்பு சுவை உள்ள உணவுகளை சாப்பிடலாம். உங்க நாக்குக்கு அது பிடிக்கல, உங்க வாய்க்கு அது பிடிக்கலன்னா நீங்க சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப ஐந்து வாழ்வியல் முறைகள்ல முக்கியமானது தூக்கம். தூக்க கல்லீரலோட தொடர்புடையது. இது ஒரு ராஜ உறுப்பு. மற்ற எல்லா உறுப்புகளையும் மற்ற எல்லா உறுப்புகளையும் ஏற்படக்கூடிய காயங்களையும் சரி செய்யக்கூடியது கல்லீரல். இதனுடைய எதிர்மறையான உணர்ச்சி வந்து கோபம். ஸோ இந்த கோபத்தை கட்டுப்படுத்துறது மூலியமா நம்ம வந்து தூக்கத்தை வர தூக்கத்தை வரவழைக்கலாம். நல்லா தூங்குறது மூலியமா கோபத்தை கட்டுப்படுத்தலாம். ஸோ இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா,
உங்களுடைய வரவேற்பை பொறுத்து இதனுடைய தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோவில் நான் வெளியிடு வெளியிடுகிறேன். இந்த போர்டில் எழுதி போட்டிருக்கக்கூடிய ஐந்து வாழ்வியல் முறைகளாகட்டும், நம்ம சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, தூங்குறது, இந்த ஐந்து வாழ்வியல் முறைகளாகட்டும், அந்த மூன்று பொருட்கள் சொன்னல, ரத்தம், சக்தி, நீர்மம், இந்த மூன்று பொருட்கள் உயிர், உடல், மனம், இதை பற்றி ஒவ்வொரு வார்த்தைகளை பற்றியும் என்னுடைய அனுபவங்களை நான் பகிர்றேன். நான் விளக்கமாக பார்க்கலாம். எனக்கு அவுட்புட் எப்படி வருதுன்னு தெரில, இதனுடைய ரிசல்ட் வந்து எப்படி வருதோ அதை பொறுத்து அடுத்தடுத்த வீடியோக்களை நான் வெளியிடுறேன். நன்றி.